அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நபி தோழர்கள் என்பவர்கள் யார், அவர்களுடைய சிறப்புகள் என்ன, அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறை குரானில் என்ன சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் பட்ட சிரமங்கள் என்ன, அவர்கள் பட்ட கஷ்டங்கள் என்ன, அல்லாஹிற்காகவும் அல்லாஹுடைய தூதருக்காகவும் இந்த தீனிற்காகவும் அவர்கள் பட்ட கஷ்டங்கள், இன்னும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் பட்ட கஷ்டங்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே ஒரே வரியில் சொல்லி காட்டுகின்றான். குன் குன்தும் ஹைர உம்மா, அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தான் சிறந்த சமூகம் என்று. இந்த நபி தோழர்களை பார்த்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அந்த சஹாபாக்களை பார்த்து, அந்த நபி தோழர்களை பார்த்து சொல்கிறான், குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த சமூகம் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்காவில் அந்த நபி தோழர்கள் பட்ட கஷ்டங்கள், அந்த முஹாஜிர்கள் உணவில்லாமல் ஏழைகளாக சிரமத்தோடு அந்த காபிர்களுக்கு மத்தியில் இந்த தீனை ஏற்ற அந்த காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றுக்கொண்ட அந்த காரணத்தினால் அவர்கள் அவ்வளவு சிரமப்பட்டார்கள், ஏராளமான கஷ்டங்களுக்கு உள்ளாகினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நபி தோழர்களை சிலாகித்து சொல்லுகா சொல்லுகின்றான், அவர்கள்தான் சிறந்த சமூகம் என்று. இன்னும் அதே போல அல்லாஹ்வின் தூதருக்காக அவர்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் நபி அவர்கள் நபி நபி அவர்களே சொல்லும் பொழுது கண்ணிலிருந்து கண்கள் கண்ணிலிருந்து நீர் வழிந்தோடுகிறது. அந்த அளவிற்கு அவர்கள் அந்த சோதனைக்கு அந்த கஷ்டத்திற்கும் உள்ளாக்கினார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் அவர்களுடைய சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய தோழர்களாகிய இந்த நபி தோழர்களை நீங்கள் யாரும் ஒருவருக்கொருவர் அவர்களை ஏசி விடாதீர்கள். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் அவர்களை பற்றி எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை சொல்றாங்கன்னு பாருங்க. ஏன் தெரியுமா ரீசன் சொல்றாங்க, அவர்கள் செய்கின்ற உங்களில் நீங்கள் ஒருவர் உஹது மலை அளவு நீங்கள் தர்மம் செய்தால் இந்த நபி தோழர்கள் ஒரு இரண்டு கை அளவிற்கு செய்யக்கூடிய அந்த தர்மமானது அதற்கு ஈடாகாது. நீங்கள் செய்கின்ற அந்த உஹது மலையின் அளவின் நன்மைக்கு ஈடாகாது இந்த இரண்டு கை அளவிற்கின்ற நன்மை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ பாருங்க, சாதாரணமாக நாம் இந்த தர்மம் செய்கிறோம், நாம் எவ்வளவுதான் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் சரி, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அந்த நபி தோழர்கள் இரண்டு கை அளவு கொடுத்த அந்த தர்மத்திற்கு ஈடாகாது என்று சொன்னால், அப்போ அந்த நபி தோழர்களுடைய ஈமானை பாருங்கள்.
அவர்களுடைய உல தூய்மையை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு அந்த நபி தோழர்களை பற்றி சிலாகித்து சொல்லி காட்டுகின்றான். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை குரானிலே அந்த நபி தோழர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுடைய குணம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த காஃபிர்களிடம் கடினமாக நடந்து கொள்வார்கள், இன்னும் முஸ்லிம்களை பார்த்தால் பணிவாக நடந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படியானால் என்ன அர்த்தம்? காஃபிர்களை பார்த்தால் எரிந்து எரிந்து உழுவார்களா அல்லது கோபப்படுவார்களா? அப்படி இல்லை. காஃபிர்களை பார்த்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்களுக்கும் கூட அஞ்சாமல் அல்லாஹ்விற்கு மட்டும் கட்டுப்பட்டு தன்னுடைய வணக்கத்தை அமைத்துக் கொள்வார்கள். இன்னும் முஸ்லிம்களோடு தன்னுடைய உறவை அமைத்துக் கொள்வார்கள். அல்லாஹுடைய ரஹ்மத் நம் மீது வர வேண்டும் என்று முஸ்லிம்களிடம் பணிவாக நடந்து கொள்வார்கள் என்று தான் அதோடைய அர்த்தம். பா கோபப்படுவாங்கன்றதுக்கு அர்த்தமில்லை. அவர்கள் யாருக்கும் அஞ்சாமல் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக நடந்த நடந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமில்லை, இந்த நபி தோழர்களை சிலாகித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தௌராத்திலும் இஞ்சியிலும் இவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். இந்த முகமதிடத்திலே அந்த தோழர்கள் இருப்பார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த நாள்தான் அவர்கள் இப்படி நடக்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஏராளமான ஹிதாயத்தையும் இறை அச்சத்தையும் கொடுத்திருக்கின்றான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்கள் அவர்களை பார்க்கும் நேரமெல்லாம் அவர்கள் வணக்கத்திலே இருப்பார்கள், ருக்குவிலே இருப்பார்கள், சஜ்தாவிலே இருப்பார்கள். அல்லாஹுடைய அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட நிலையிலே நீங்கள் அவர்களை பார்ப்பீர்கள் என்று அல்லாஹுவே அந்த நபி தோழர்களை பார்த்து சிலாகித்து சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்க, அது மாதிரியான குணமெல்லாம் நம்ம இடத்துல இருக்கா? இன்னும் அந்த தர்மம் செய்யும் பொழுது இன்னும் அல்லாஹிற்காக என்ற அந்த பெருந்தன்மையும் இன்னும் அதிகமாக அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்யக்கூடிய அந்த குணம் நம்ம இடத்துல இருக்கா? ரசூலுல்லாஹி சொல்லிட்டாங்களே, நீங்கள் உஹது மலை அளவு தர்ம தர்மம் செய்தாலும் அவர்கள் இரண்டு கை அளவிற்கு செய்கின்ற அந்த தர்மத்திற்கு ஈடாகாது என்று. அப்போ அந்த நபி தோழர்களிடம் நபி தோழர்களிடமிருந்து நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த நபி தோழர்களுடைய வரலாற்றை பற்றியும் இன்னும் அவர்களுடைய சிறப்பை பற்றியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அடுக்கிக் கொண்டே போகிறான். இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் பின் பின்னால் வரக்கூடிய பயான்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.